டயரோட இன்னர் அவுட்டர் ஷோல்டர்ல வியர் ஆகுதுன்னு பார்த்திருந்தோம், அண்டர் இன்ஃபிளேஷன் மாதிரி. அதுக்கு இந்த ரேக் அண்ட் ப்ராப்ளம் நம்ம லாஸ்ட் டைம்ல வீடியோ போட்டோம். இதை எப்படி நம்ம வீட்ல வச்சு ரீப்ளேஸ் பண்ணலாம், என்னென்ன டூல் தேவைன்னு பாருங்க. இதுதான் அந்த ரேக் எண்டுங்க, ரெண்டு தான் வாங்கிட்டோம். பைப் ரிஞ்ச், ஒரு ஹேமர், அப்புறம் ஒரு 22 டபுள் எண்ட், அப்படி இல்லைன்னா ஓப்பன் ஸ்பேனர் காம்பினேஷன் தேவைப்படும். இது போக 17 சாக்கெட் ஒன்று தேவைப்படும். 17 mm. இங்க வந்து பாருங்க, இதை லூஸ் பண்ணிடுவோங்க. ஸோ ஃபுல்லா லூஸ் பண்ணாண்டா, அவ்வளவுதான். இதுல அவ்வளவுதான், வெளியே ரீச் ஆயிட்டா. இதுதான் அவுட்டர் பால் ஜாயின் சொல்லுவோம், இல்ல டைரா ரெண்டு அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு முன்னாடி இந்த பூட் வந்து இங்க லாக் ஆயிருக்குங்க, அதை வந்து நீங்க ரிமூவ் பண்ணிக்கிறீங்க. இந்த ஒரு கட்டிங் பிளேயர் மட்டும் தேவைப்படும். இந்த பாருங்க, இந்த மாதிரி போகக்கூடாது, சுத்தமா போயிருச்சு இல்லையா? இந்த பால் ஜாயின்லாம் பாருங்க, நல்லா ஷேக் ஆக ஆரம்பிச்சிருச்சு, சும்மா இருக்குது இல்லையா? இதுதான் சவுண்ட் வரும் உங்களுக்கு, கிளிங் கிளிங் ஒரு கிளிங்கிங் நாய்ஸ் ஒன்று வரும். இதை லூஸ் பண்ணிக்கிடுங்க. 22 காம்பினேஷன் வச்சு லூஸ் பண்ணதுக்கப்புறம் எத்தனை த்ரெட் இருக்குன்னு கவுண்ட் பண்ணிக்கிடணும். இதுதாங்க alignment, toe in toe out பண்றாங்களே அட்ஜஸ்ட் பண்றது இந்த நட்டு தான். இதுதான் அலைன் நட்டுன்னு சொல்லுவாங்க. இதை நல்லா கழட்டி எடுத்துக்கிடுங்க. கழட்டிட்டு 14 15 இருக்குல்ல, ஒரு 14 mm. இந்த ஒரு 14 mm ஸ்பேனர் இருக்கு இல்லையா, டபுள் எண்ட்னு சொல்லுவாங்கல்ல, ஓப்பன் ஸ்பேனர். அதை வச்சு இந்த டயர் வந்து ரோல் அவுட் ஆக விடாம பிடிச்சிக்கிடுங்க. ஹோல்டு பண்ணி பிடிச்சிட்டு இந்த நட்டை அப்படி வெளியே இருக்கணுங்க, இந்த அலைன் நட்டை மட்டும். அதுக்கப்புறம் இந்த இருக்குது இல்லையா, அந்த இன்னர் பால் ஜாயிண்ட், அதை லூஸ் பண்ணணும். இந்த இதுக்காக இந்த inner ball joint holder special tool உண்டு. பட் எப்பயுமே நம்ம வந்து வீட்டில் வச்சு ரீப்ளேஸ் பண்ண போறோம் அப்படின்னா அந்த மாதிரி டூல்லாம் நம்ம கையில ஸ்டாக் இருக்கா இல்லையா அவைலபிளா இருக்கு இல்லையா? இந்த ஃபுல் டைட் வச்சுக்கிறீங்க. இப்போ பாருங்க, இந்த இருக்குது இல்லையா, இதுதாங்க பர்ஃபெக்டா. வீல் எந்த அளவுக்கு மேல போகுதோ அப்போ அந்த மோஷனை இது உள்ள வாங்கிக்கணும். அந்த பால் ஜாயிண்ட் ஃபுல் லோட்ல இருந்தா இது வீக் ஆயிட்டா தான் வீல் வந்து ட்ராக்ஷன் கிடைக்காம சரியான கிரிப் இல்லாம ட்ராக்னு நம்ம சொல்லுவோம் பாருங்க, இந்த ரெண்டு வீல் கடையில இருக்கக்கூடிய அந்த கேப் அது மிஸ்அலைன் ஆகி.